Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு சிறுதானிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாமை வச்சு ஒரு பொங்கல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு சாமை எடுத்திருக்கேன். 1/2 கப் அளவுக்கு வறுத்த பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானது, யாரும் நிறையா விரும்பி சாப்பிட்றதில்ல. ஆனால் இதை சாப்பிட்டோம்னா ரொம்ப சத்தானது நமக்கு. அதனால் நான் சாமையில் ஒரு பொங்கல் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா ஒரு 5-6 தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்ச சாமையும் பாசிப்பருப்பையும் கழுவிட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கர் ஹீட் ஆகணுன்னா அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆகட்டும். நெய் சூடானா அதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோடு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற சாமையும் பாசிப்பருப்பு கலவையை இதில் சேர்த்துக்கலாம். சாமையை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். 1 கப் சாமைக்கு 6 கப் தண்ணி ஊற்றணும். அதனால் இது தண்ணி ஜாஸ்தி தேவைப்படும். அதனால் 6 கப் தண்ணி நான் அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். போதும், லேசாக வறுத்துட்டோம். இப்போ அளந்து வச்சுருக்கிற 6 கப் தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வெள்ளை கலராகவே இருக்கட்டும்னா விட்டுருங்க. நான் லைட்டாக நம்ம வெண்பொங்கல் செய்கிறதுக்கு போடுற மாதிரி லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடிட்டோம். 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டீம் அடங்கட்டும், அப்புறம் தாளிச்சுக்கலாம். ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு சின்ன ஒரு கடாய் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். நெய் சூடானா அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 10 முந்திரி பருப்பு தாளிப்பாக சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பொங்கலில் எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கல் எடுத்து இதை கொட்டிக்கலாம். தாளிப்பை பொங்கல் எடுத்து கொட்டிக்கலாம். லிக்விடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நல்லா இன்னும் திக்காயிடும். ஆனால் பொங்கல் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துலேயே இது பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டோம். மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இறக்கணத்துலேயே இப்போ கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் சூடு ஆறுச்சுன்னா நல்லா திக்காயிரும். நம்மளுடைய சூப்பரான சாமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி சாம்பாரோட சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.